Saha T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம thirumoolar திருமந்திரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய பிராணாயாம பயிற்சி செய்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்போ சமீப காலமாக ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளாக பிராணாயாம பயிற்சி உலகம் முழுவதும் பரவி இந்த பிராணாயாமம் செய்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறது உலக மக்கள் அனைவரும் தெரிந்து, குறிப்பாக ஆய்வாளர்கள் இந்த பிராணாயாமம் செய்வதன் மூலமாக என்னென்ன நன்மைகள் கிடைக்கின்றன என்று முழுமையாக ஆய்வு செய்து இன்டர்நேஷ்னல் ஜேர்னல் சொல்லுவாங்க, சஞ்சிகைகளெல்லாம் அவங்க பதிவு செய்திருக்கிறாங்க. இரத்த அழுத்தத்தை இயல்பு நிலை கொண்டு வருது, சர்க்கரை நோயாளர்களுக்கு மிகுந்த பலன் அளிக்குது, இதய நோய் இருப்பவர்கள் இந்த பிராணாயாமம் செய்வதன் மூலமாக என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறது அவங்களுக்கு, அதே மாதிரி நோய் எதிர்ப்பாற்றல் எந்த விதத்துல எல்லாம் கூடுது அப்படிங்கிற மாதிரி பலவிதமான நன்மைகளை அவங்க ஆய்வு செய்து பதிப்பிச்சுட்டு வராங்க. இப்போ thirumoolar திருமந்திரத்துல என்ன விதமான நன்மைகள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சில பாடல்களை நம்ம சொல்லிட்டு அந்த பாடல்கள் மூலமா நம்ம அதனுடைய நன்மைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு பாடல்ல இந்த பிராணாயாமம் அப்படிங்கிற தலைப்புல மூன்றாம் தந்திரத்துல ஐநூத்தி அறுபத்தி ஆறாவது பாடல்ல, புள்ளினும் மிக்க புரவியை மேற்கொண்டால் கள்ளுண்ண வேண்டாம் தானே களிதரும், துள்ளி நடப்பிக்கும் சோம்பு தவிர்ப்பிக்கும் உள்ளது சொன்னோம் உணர்வுடையோருக்கே. இதான் அந்த பாடல். இப்போ அந்த முதல்ல சொல்றது புள்ளினும் மிக்க புரவியை மேற்கொண்டால். இந்த இடத்துல புல் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது, புரவி அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. புல் அப்படிங்கிறது பறவையை சொல்றாரு. அதாவது பறவையை விட வேகமாக செல்லக்கூடிய புரவி அப்படிங்கிறது குதிரை. இந்த இடத்துல குதிரைன்னு சொல்லக்கூடியது மூச்சு காற்று. புரவின்னு திருமந்திரத்துல ரெண்டு இடத்துல முக்கியமான பொருட்களை அவர் குறிப்பாரு. ஒண்ணு ஆன்மான்னு சொல்லக்கூடிய உயிருக்கு புரவின்னு சொல்லுவாரு. இன்னொரு இடத்துல மனதிற்கு குதிரை அப்படின்பாரு. இன்னொரு இடத்துல அவர் வந்து மூச்சு காற்றுக்கு புரவி அல்லது குதிரைன்னு சொல்லுவார். இப்போ இந்த இடத்துல அவர் சொல்லக்கூடிய அந்த புரவி அப்படிங்கிறது மூச்சு காற்று. இப்போ புள்ளினும் மிக்க புரவியை மேற்கொண்டால் அப்படின்னா பறவையை விட வேகமாக செல்லக்கூடிய அந்த குதிரை என்று அழைக்கக்கூடிய பிராண ஓட்டத்தினை பிராணாயாம பயிற்சியின் மூலமாக திறம்பட செய்தால், ரெண்டாவது வரி பார்த்தீங்கன்னா கள்ளுண்ண வேண்டாம் தானே களிதரும். அதாவது ஒரு களிப்பு நிலை, மனதில் ஒரு கவலை இருக்குது அல்லது ஒரு சோக நிலை இருக்குதுன்னா அந்த காலத்திலே அவங்க வந்து கள் உண்ணுதல் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை வச்சிருந்துருக்காங்க. அப்போ கள் உண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு அதிகாரத்தில் அவர் சொல்லிட்டு அடுத்தால அவர் இந்த மன பதற்றத்தையும் மன அழுத்தத்தையும் நீக்குவதற்கு பிராணாயாமம் செய்யணும்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்போ கள் உண்ணாதீர்கள், கள் உண்டால் ஏற்படக்கூடியது போன்ற ஒரு மன எழுச்சி இந்த இடத்துல வரும் அப்படின்னு சொல்றாரு. நாம இக்கால அறிவியல் மூலமாக மனதில் என்ன மாற்ற நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மைண்ட்ல என்டார்பின்ஸ், அதாவது மூளையில் உள்ளே இருக்கக்கூடிய சில சுரப்புகள் மூலமாகவும் என்டார்பின்ஸ் அப்படிங்கிறது சுரப்பு. என்டார்பின்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹார்மோன், ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு சொல்லலாம். இந்த ஹார்மோன் பேர் வந்து எண்டோஜீனஸ் மார்பின் அப்படின்னும் சொல்லலாம். எண்டோஜீனஸ் மார்பின் அப்படின்னா மார்பின்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். அப்படின்னு மாதிரி வேலை செய்யக்கூடிய உடலிலேயே சுரக்கக்கூடிய ஒரு இயற்கையான பொருள். இப்போ இந்த பிராணாயாம பயிற்சி செய்வதன் மூலமாக இந்த என்டார்பின்ஸ் சிறப்பாக முறையாக சுரக்கப்பட்டு உடம்பில் ஏற்படக்கூடிய வலிகள், மனதில் ஏற்படக்கூடிய துயர நிகழ்வுகள் மாறுவதற்கு வழி ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் அது இயல்பான நிலையில் மாறி அதன் பின்னணியாக வரக்கூடிய நோய் நிலைகளையும் மாற்றுவதற்கு ஆற்றல் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய தெளிவு. ரெண்டாவது வரி ரொம்ப முக்கியமானது. கள் உண்ண வேண்டாம் தானே களிதரும் அப்படின்னா நாம தெரிஞ்சுக்க வேண்டியது அதுதான். மூணாவது வரி பார்த்தீங்கன்னா துள்ளி நடப்பிக்கும் சோம்பு தவிர்ப்பிக்கும். அதாவது இந்த பிராணாயாம பயிற்சி செய்வதன் மூலமாக இந்த சோர்வு முழுமையாக நீங்கும். நடை அப்படிங்கிறது ஒருத்தர் நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் நடந்து வர்றதை வச்சு அவருடைய மனது எப்படி இருக்குது, அவர் உடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒருவாறு அறிய முடியும். மருத்துவர்களுக்கு இன்னும் தெளிவாகவே தெரியும் அவர் நடந்து வரக்கூடிய நோயர்களுடைய மனநிலை எப்படி. கொத்து காயம் பழுக்கினும் பிஞ்சாகும். ரொம்ப ஒரு அற்புதமான வரி. அதாவது காயம் என்றால் உடல், பழுக்கினும் பிஞ்சாகும் அப்படின்னாச்சுன்னா இந்த இடம்தான். அந்த பிராணாயாம பயிற்சி செய்யறவங்கெல்லாம் இளமையா இருக்கிறவங்க தான் செய்யணும், முதியவர்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில தவறான கருத்துக்கள் மக்கள் மத்தியில் இருக்குது. இப்போ வயோதிக நிலையிலும் இந்த பிராணாயாம பயிற்சி செய்தால் அவர்கள் உடல் இளமை மீண்டு வரும் அப்படிங்கிற கருத்து தான் இதுல பளிங்குத்து காயும் பழுக்கினும் பிஞ்சாகும் அப்படிங்கிறது அது சொல்றாங்க. இப்போ உடல்ல வளர்சிதை மாற்ற நிகழ்வுகள் மூலமாக ஒவ்வொரு நாளும் செல்கள் அழியுது, புது செல்கள் உருவாகுது அப்படிங்கிறது எல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். உள்ளது போகாது இல்லது வராது அப்படின்ற ஒரு கருத்து வரும். அப்போ வந்து மாற்றத்தால் ஆயது உலகம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அடிப்படை கொள்கைகள். அப்போ இந்த மாற்றத்தால் ஆயது உலகம் அப்படின்னா உலகில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களில் இருக்கக்கூடிய செல்களும் மாறிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் அடிப்படை கருத்து. இப்போ உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் ஒரு நாள் இருக்கிறது இன்னொரு நாள் இருக்காது. அப்போ என்ன அப்படின்னா அந்த அழிந்து போகக்கூடிய செல்கள் மாதிரியே புதிதாக உருவாகக்கூடிய செல்களும் உருவாகும். இப்போ வயோதிகம் எதனால் வருது அப்படின்னாச்சுன்னா, ஒரு உதிர்ந்து போகக்கூடிய ஒரு செல், புதிதாக உருவாகக்கூடிய செல் அதே மாதிரி இல்லாமல் சற்றே தளர்வான செல்கள் உருவாகுது அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா தளர்வு ஏற்படும், தளர்ந்த உடல் ஏற்படும். இதே மாற்றி நம்ம யோசித்தோம் அல்லது மாற்றி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வயதான செல்கள் உதிர்ந்த பிறகு புதிதாக உருவாகக்கூடிய செல்கள் இளமையோடும் புத்துணர்ச்சியோடும் உருவாவதால் இளமை மீண்டு வரும். எப் வயோதிகம் அப்படிங்கிறது முன்னோக்கி நடக்கக்கூடியதாக இருந்தாலும் பின்னோக்கி நடக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது வந்து இளமை மீண்டு வருதல். இந்த பிராணாயாம பயிற்சி செய்தால் இளமை மீண்டு வரும் அப்படிங்கிறது அவர் ஆணித்தரமாக சொல்றார். அதாவது பளிங்கொத்து காயம் பழுக்கினும் பிஞ்சாகும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாரு. இன்னும் ஒரு பாடல்லையும் ஒரு விளக்கம் அவர் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறி இதுவாமே அப்படிங்கிறார். அதாவது ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும், அதாவது இரண்டு காற்றுக்கள் அப்படிங்கிறது மூச்சு, உள்மூச்சு வெளிமூச்சு. இந்த இருகாலும் பூரிக்கும் நிலையில் செய்யப்படக்கூடிய அந்த முழுமையான பிராணாயாம பயிற்சியின் மூலமாக கடைசி வரி ரொம்பவும் ஒரு எழுதுவதற்கு திரும்ப thirumoolar க்கு மிகவும் தைரியம் வேண்டும். அதை படித்து புரிந்து கொள்வதற்கும் மிகப்பெரிய அதுவும் என்ன வரி அப்படின்னாச்சுன்னா, கூற்றை உதைக்கும் குறி இதுவாமே. கூற்று அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து யமனை குறிப்போம். யமதர்மன் வரும்போது அவனை உதைக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியது இந்த பிராணாயாமம். நான் ஏற்கனவே முதல்ல சொன்னேன், நிறைய விதமான ஆய்வுகள் நடந்துட்டு இருக்குது. அந்த ஆய்வுகள் எல்லாமே மேலோட்டமானவை. மேலோட்டமானவை அப்படின்னாச்சுன்னா, இந்த பிராணாயாம பயிற்சிகள் செய்கிறதுனால இரத்த அழுத்தம் இயல்பு நிலைக்கு வரும், சர்க்கரை நோயர்களுக்கு ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் தடுக்கப்படும், இதய நோயர்கள் பலனடைவார்கள். இதையெல்லாம் மேலோட்டமான நன்மைகள், பலன்கள். இது ஆழமான கருத்து திருமந்திரத்தில் இருக்குது. என்ன அடிப்படை அப்படின்னாச்சுன்னா, இந்த முழுமையாக இந்த பிராணாயாமத்தினுடைய அடிப்படை தத்துவங்களை புரிந்து கொண்டு அந்த பிராணாயாமத்தை thirumoolar எந்த விதத்தில் செய்ய சொல்லியிருக்கிறாரோ அந்த முறைப்படி நாம் பயிற்சி எடுத்தால் கூற்றினை உதைக்கும் வழி இது என்று அவர் தெளிவாக எழுதியிருக்கிறார். அப்போ யமன் வரும்போது யமனை மிதித்து தள்ளக்கூடிய ஆற்றல் யாருக்கு ஒருத்தருக்கு வருவோம் அப்படின்னா, இந்த பிராணாயாம பயிற்சியை முழுமையாக செய்தவர்களுக்கு வரும். அப்போ இளமையை மீட்டெடுத்தல், சாகாமல் இருத்தல், இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா திருமந்திரத்தில் அங்கங்க குத்தி கிடக்கும். பளிங்குத்து காயம் பழுக்கினும் பிஞ்சாகும், அதுக்கப்புறம் வந்து கூற்றை உதைக்கும் குறி, காலனை வெல்லும் கருத்து அப்படின்னு அங்கங்க thirumoolar ரொம்ப சர்வசாதாரணமாக போட்டுக்கிட்டே வருவார். இந்த கருத்துக்கள் எல்லாமே இந்த காலத்துல இருக்கக்கூடிய ஆய்வாளர்களுக்கு மிகவும் அடிப்படையாக விளங்கக்கூடிய ஆய்வு விதைகள். ஆய்வு விதைகள் எடுத்துட்டோம்னா இந்த லீடு எடுத்துட்டு இது எப்படி வந்து ரிவர்ஸ் ஆகுது, இந்த மாதிரியான இளமை மீ முதுமையான பிறகு இளமை எப்படி மீண்டு வருது அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஆய்வு கருத்துக்கள். இந்த ஆய்வு கருத்துக்களை இக்கால ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து முழுமையாக வெளிக்கொண்டு வர வேண்டும். நன்றி, வணக்கம்.